நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you.
Thank you.
Hi friends, welcome to Tamilmagal channel. Tamilmagal channel வியூவர்ஸ்க்கு எங்களுடைய மனமார்ந்த வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அருமையான புலாவ். எந்த வெஜிடபிளும் இல்லாமல், அதாவது நெய்சோறு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதை நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நார்மலாக வீட்டில் வந்து குழந்தைங்களுக்கு டக்குன்னு காலையில் எந்த காய்கறி எதுவும் இல்லை அப்படின்னா, காலையில் வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும் மத்தியானத்துக்கு அப்படின்னா டிஃபன் பாக்ஸ்க்கு வந்து நீங்கள் கொடுத்து விடுறதுக்கு டக்குன்னு இதை செஞ்சிடலாம். வீட்டில் எந்த பொருளுமே இல்லை அப்படின்னா ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு புலாவ், நல்லா பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு புலாவ் தான் இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்கிறேன். முதல்ல வந்து எப்போவுமே தாளிக்கிறதுலேருந்து ஆரம்பிப்போம். நெய் மற்றும் எண்ணெய் எடுத்துக்கிறோம் தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு. இதில் வந்து நான் வந்து இந்த அன்னாசி பூ ஒன்று, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் வந்து சோம்பு கண்டிப்பாக போடுங்க. எப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சாலும் சோம்பு, அப்புறம் வந்து லவங்கம், இந்த மாதிரி பிரியாணி இலை, அப்புறம் வந்து ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து முதல்ல வந்து தாளிக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கிறது. அடுத்து வந்து நல்ல பொடியாக வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. புலாவில் வந்து வெஜிடபிள் புலாவ் அப்படின்னா வந்து நம்ம வெஜிடபிள்லாம் சேர்ப்போம். இது வந்து வெறும் வந்து ஒயிட் ரைஸ் மாதிரி, இந்த நெய் சாதம் மாதிரி அந்த மாதிரி புலாவ் தான் இன்றைக்கி நான் போடுறேன். அதனால் வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் வந்து நல்லா இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பச்சை மிளகாய், வேறு எதுவும் காரம் வந்து இதில் கிடையாது. அதனால வந்து மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாய் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். எப்போவுமே நான் எல்லாத்துலேயுமே வந்து கருவேப்பிலை போடுவேன். ஏன்னா கருவேப்பிலையோட தன்மை வந்து பெண்களுக்கு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து பாருங்களேன், முடி கொட்டாது, முடி நல்லா வளரும். எல்லாத்துலேயுமே நான் கருவேப்பிலை சேர்ப்பேன். அதனால வந்து கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். அடுத்து இஞ்சி பூண்டு விழுது எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வந்து வீட்டில் இருக்கிற சாதா அரிசிலேயே வந்து நம்ம புலாவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பிரியாணி அரிசி, பாஸ்மதி அரிசி தான் வேணும்னு இல்லை. நீங்கள் குழந்தைகளுக்கு நார்மலாக வந்து அரிசி மாற்றுறதை விட நீங்கள் என்ன சாப்பாடு அரிசி கொடுக்குறீங்களோ அதையே வந்து இப்போ பாருங்கள், நான் அரை கிலோ அரிசி எடுத்துக்கிறேன். பெரும்பாலும் நான் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸு இந்த மாதிரியே தான் நான் அளவுக்கு பயன்படுத்திப்பேன். ஏன்னா அது எனக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால் இப்போ வந்துட்டு நம்ம வந்து அரை கிலோ அரிசி வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறோம். சில அரிசிகள் வந்து என்னென்னா நம்ம ஊற வச்சு முன்னாடியே அரை மணி நேரம் ஊற வைக்கணும். சில சாப்பாட்டு அரிசிலாம் வந்து நார்மலாக அப்படியே கழுவி எடுத்துக்கலாம். அதனால் இப்போ வந்து நான் வந்து அரை கிலோ அரிசி எடுத்துக்கிறேன். அந்த அரை கிலோ வந்து இந்த பாருங்கள், ஒரு கப் வந்து இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன்னா, இதே மாதிரி எங்கள் வீட்டில் இன்னொரு பாத்திரம் இருக்குது. இப்போ வந்து அந்த அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து இது அரை மூடி தேங்காய் தான், தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம எப்போதுமே வந்து பிரியாணிலாம் செய்யணும்னா என்ன பண்ணுவோம்னா, ரெண்டு இப்போ ஒரு டம்ளர் அரிசினா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம் இல்லையா? இப்போ வந்து புலாவுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு டம்ளர் அரிசினா ஒரு டம்ளர் பால், தேங்காய் பால், ஒரு டம்ளர் தண்ணி, அந்த மாதிரி. இப்போ ஒன்றுக்கு ரெண்டுன்னு தண்ணி ஊற்றுவோம் இல்லையா? அதில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ரெண்டு டம்ளரில் ஒரு டம்ளர் தேங்காய் பாலும் ஒரு டம்ளர் வந்து தண்ணியும் ஊற்ற போகிறோம். அப்படிங்கிறப்ப நம் நல்ல சுவையாக இருக்கும் புலாவோட டேஸ்ட்டு. இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். அரிசி, தேங்காய் பால், வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் தாளிக்கிறதுக்கு தேவையானது இஞ்சி பூண்டு விழுது. இது மட்டும் இருந்தால் ஒரு அருமையான புலாவ், நல்ல டேஸ்டான புலாவ் வந்து ரெடி ஆகிடும். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அடுப்பில் குக்கரை வச்சுட்டு, குக்கர்லேயே செஞ்சிடலாம். நீங்கள் குக்கரை வச்சுட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு நெய்யை வந்து இட்டுக்கிறோம். அதாவது என்னென்னா, நம்ம வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நெய் சாதம் அப்படின்னு சொன்னேன், இல்லைனா புலாவ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னேன். இப்போ இதுக்கு வந்து நீங்கள் வந்து நெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாம். அப்புறம் வந்து அடுத்து வந்து நான் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். இந்த அளவு ஊற்றிக்கோங்க. ஏன்னா அடியில் வந்து நல்லா தாராளமாக விட்டுட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து என்னென்னா அடி பிடிக்காது. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸு. இப்போ இப்படி வந்து நீங்கள் பண்ணிக்கணும். அப்போ வந்து அது என்ன ஆகும்னா அந்த நெய் எண்ணெய்லாம் வந்து ஃபுல்லாக பாத்திரத்தில் வந்து இதாக இருக்கும். இப்போ என் நெய் வந்து இதாகிடுச்சு. சூடானதுக்கப்புறம் நீங்கள் வந்து அந்த தாளிக்க தேவையான பொருட்கள்லாம் போட்டுக்கலாம். இப்போ முதல்ல எப்போவுமே வந்துட்டு நம்ம போடுற மாதிரி தான் இந்த சோம்பு, ஜீரகம் இதெல்லாம் போட்டுட்டு பட்டை, கிராம்பு, லவங்கம், அப்புறம் முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு இதை நல்லா வறுத்துக்கிறோம். பார்த்து செய்யுங்க. ஏன்னா அடுத்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், அப்புறம் இதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுத்து வெங்காயத்தை போடுறோம். பிரியாணிக்கு வந்து நம்ம செய்கிறப்ப என்ன பண்ணுவோம்னா வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக வதக்கணும் அப்படின்னு சொல்லுவோம். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும்னு சொல்லுவோம். ஆனால் இதுக்கு வந்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆக வேணாம். ஏன்னா நம்ம ஒயிட் கலரில் நம்ம செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப கருக விட்டுறாதீங்க. ஓரளவு வெங்காயத்தோட அந்த பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு நீங்கள் வதக்குனா போதும். இப்போது வெங்காயம் நல்லா வதப்பட்டுருச்சு. அடுத்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறப்ப நல்லா அடியில் வந்து கொஞ்சம் பிடிக்கும். ஆனால் நம்ம வந்து கரெக்டான ரேஷியோவில் வந்து எண்ணெயும் நெய்யும், இது நெய் சாதம் இல்லையா, அதனால் பாருங்கள் நம்ம கரெக்டான ரேஷியோவில் எடுத்துருக்கிறதுனால அடியில் பிடிக்காம அழகாக கிண்டுது. அடுத்து வந்து நம்ம தண்ணி ஊற்றுற நேரம் வந்துடுச்சு.
இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதங்கினதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் எந்த கப்பால் அரிசி எடுத்துக்கிறீங்களோ அந்த கப்பால் ஒரு டம்ளர் தேங்காய் பால், ஒரு டம்ளர் நார்மல் தண்ணி. இப்போ முதல்ல தேங்காய் பாலை ஊற்றுறேன். அடுத்து தண்ணி ஊற்ற போகிறேன். அதே பா அதே இதில் வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். இதுதான் புலாவுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது. புலாவோட அந்த டேஸ்ட்டே வந்து அந்த தேங்காய் பால் அதுதான். இப்போது இதை நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து உப்பு போடணும். அரை கிலோ அரிசிக்கு நீங்கள் எவ்வளோ உப்பு போடுவீங்களோ அந்த மாதிரி போடுங்க. இப்போ வந்து நம்ம குக்கர் சாதம் வைக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நார்மலாக வடிக்க பழகுனவங்க அப்படின்னா அரிசி வந்து சாதம் கஞ்சியாக வடித்தவங்களுக்கு வந்து உப்பு வந்து கொஞ்சம் குக்கரில் வைக்கிறவங்கிறது கொஞ்சம் கம்மியாக உப்பு போடணும். ஏன்னா நம்ம கஞ்சி வடிக்க மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி சாதம் வடித்து பழகுனவங்க ஒரு கை அளவு உப்பு கம்மியாகவே போடுங்க, ஒரு நூல் அளவு. இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துக்கலாம், நமக்கு அந்த அரை கிலோ அரிசிக்கு ஏற்ற உப்பு நம்ம போட்டிருக்கோமா அப்படின்னு நம்ம டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து நெய் ஊற்றி பட்டை லவங்கம்லாம் தாளிச்சிட்டு அப்புறமேட்டுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு வதக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தேங்காய் பால், ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ இந்த கலவை வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அரிசி போடணும். அவ்வளோதான். அரிசி போட்டதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த கலவை நல்லா கொதிச்சுட்டு இப்போ வந்து நீங்கள் அரிசியை போடலாம். அரிசியை போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஏன்னா எங்கேயாவது வந்து கட்டியே நின்றுச்சுன்னா அந்த இடம் வேகாது. நல்லா கிளறி விட்டாச்சு. நம்ம ஏற்கனவே உப்பு பார்த்துட்டோம், உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது, எல்லாமே ஓகே. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒன்றுலேருந்து ரெண்டு விசில், ரெண்டு விசில் கூட கொஞ்சம் பழைய குக்கர் அப்படின்னா ரெண்டு விசில் விடலாம். புது புது குக்கராக இருக்குது அந்த மாதிரி இல்லை, எங்கள் எங்கள் வீட்டில் வந்து ஒரு இதுலைனா ஒரு விசில் விட்டால் போதும். நீங்கள் வந்து புலாவுக்கு வந்து ஒரு விசில் பதம் தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வந்து மிதமான தீயில வச்சு ஒரு விசில் விடுங்க போதும். ஃப்ரெண்ட்ஸ், மிதமான தீயில தான் இருக்குது. மிதமான தீயில நீங்கள் ஒரு விசில் வர வரைக்கும் வச்சுருக்கணும். ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடாதீங்க, புலாவ் வேகணும். மிதமான தீயில வச்சு ஒரு விசில் வந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு, நான் ஆஃப் பண்ண போகிறேன். ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இப்போ அந்த இதெல்லாம் அடங்கின உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா அருமையான புலாவ் ரெடி ஆகிடும். விசில் அடங்கினோடனே உங்கள்கிட்ட காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் ஓப்பன் பண்ண போகிறேன். விசில் அடங்கிடுச்சு.
வாவ், அருமையான நெய் சாதம் ரெடி. இங்கே பாருங்க, நல்லா வெந்திருக்கு. பதம் தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, நான் நார்மல் புழுங்கல் அரிசியில் தான் பண்ணேன். எந்த பாஸ்மதி அரிசி, பிரியாணி அரிசி எதுவுமே எடுத்துக்கல. அதுவே எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, முந்திரி. இருங்க, நான் மாற்றி காட்டுறேன். எப்போவுமே பிரியாணியெல்லாம் கிண்டி விடுறதா இருந்தால் நீங்கள் வந்து கரண்டியோட பின்பக்கம் வச்சு கிண்டி விடலாம். அருமையான புலாவ் ரெடி. குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸ்க்கு ஈஸியாக காயே எதுவுமே இல்லை, காயே எதுவுமே இல்லை, ஐயோ வாங்க போகணுமா, ஐயோ குழந்தைக்கு லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணுமா, டக்குன்னு நீங்கள் இந்த நெய் சாதம் புலாவை வந்து செஞ்சு கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. குழந்தைங்க போய் லஞ்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் பக்கத்தில் இருக்க குழந்தைங்க இன்றைக்கி என்ன டே லஞ்ச் எடுத்து வந்திருக்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து எந்த சைடிஷ் வேணுமாலும் குருமா குழம்பு, பட்டாணி, பச்சை பட்டாணி குருமாலாம் வச்சு சாப்பிட்டோன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பாருங்கள். என்னோடதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் எங்கள் பாட்டி வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது தான். பாரம்பரியமான சமையல் தான் என்னுடைய தமிழ்மகள் சேனல். கண்டிப்பாக எங்கள் சேனலை லைக் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி. எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.